மற்ற தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சீரியல்களை விட சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு தான் மவுஸ் அதிகம். எனவே எப்பொழுதும் சன் டிவி தொடர்கள் தான் டிஆர்பியில் முதலிடத்தை பிடிப்பது வழக்கம். அதை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் இதுவரை முதலிடத்தை பிடித்து வந்த சீரியல் தற்பொழுது இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. முதலிடத்தை பிடித்துள்ள சீரியலை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதன்படி இந்த வாரம் சிறகடிக்கும் ஆசை சீரியல் எட்டு புள்ளி முப்பத்தி எட்டு டிஆர்பி புள்ளிகளுடன் முதலிடத்தை முதன்முறையாக பிடித்துள்ளது. அடுத்ததாக singapenne serial எட்டு புள்ளி இருபத்தி ஏழு டிஆர்பி புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் எட்டு புள்ளி எட்டு டிஆர்பி புள்ளிகளுடன் காதல் சென்டிமெண்ட் மற்றும் குடும்ப சென்டிமெண்டோடு ஒளிபரப்பாகி வருகிறது kayal serial. நான்காவது இடத்தில் கடந்த மாதம் துவங்கப்பட்ட marumagal serial தான் உள்ளது. இந்த தொடர் ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. ஐந்தாவது இடத்தில் பாசமலர் படத்தையே மிஞ்சும் வகையில் அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து எடுக்கப்படும் வானத்தை போல சீரியல் தான் உள்ளது. இந்த சீரியல் ஏழு புள்ளி ஐம்பது டிஆர்பி புள்ளிகளை கைப்பற்றியுள்ளது. ஆறாவது இடத்தில் விஜய் டிவியின் முக்கிய தொடரான பாக்கியலட்சுமி சீரியல் ஏழு புள்ளி பன்னிரண்டு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.